Yapweb tv நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் thanjai amalan. சிங்கம் மறுபடியும் களம் இறங்கிருச்சு. ஒரு காட்டில் ராஜா யார் அப்படின்னாக்கா சிங்கத்தை தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி சினிமாங்கிற காட்டில் ராஜா, அதையும் தனிக்காட்டு ராஜா வந்து கண்டிப்பாக rajiniயை சொல்லலாம். Tamil cinema பொறுத்தவரையும் சிங்கமாக சிகரமாக இருந்து கொண்டு இருப்பவர் தான் super star rajinikanth. Vettaiyan படம் தாசி ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து முடிச்சிட்டாரு. நடித்து முடிச்சிட்டு ஒரு முப்பது நாள் பிரேக் இமயமலை போனார். அவர் நினைச்சது பண்ணார், நண்பர்களை சந்திச்சார், குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணார், பேரன்களோட இருந்தார். இப்படி அந்த பிரேக்கை வந்து யூஸ் பண்ண rajini வந்து மறுபடியும் காலில் சக்கரத்தை கட்டிட்டு மேலே பாராசூட்டை கட்டிட்டு களம் இறங்கிட்டாரு. ஆமாங்க, coolie படம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து lokesh kananagarai வந்து rajiniக்கு வந்து அந்த ஹேர் ட்ரெஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டில்ஸை ரிலீஸ் பண்ணியிருந்தார். அது பயங்கர வைரல் ஆனிச்சு சோசியல் மீடியாவில். இப்போ இன்னைக்கு வந்து ஹைதராபாத்தில் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோடைய அறிவிப்பு ஒரு ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதில் ஒரு போஸ்டரோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை. எப்படின்னா ஒரு டேக் போர்டு, அந்த டேக் போர்டு இப்படி அடிக்கிற மாதிரி இருக்குது. டேக் போர்டுனா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். சினிமாவில் வந்து அந்த ஷார்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரெடி ஷார்ட் ஆக்ஷன் சொல்கிறப்ப டேக் அப்படின்னு சொல்லி நம்பர் சொல்லி அடிப்பாங்களே, அந்த டேக் போர்டு அந்த கேப்பில் rajini வந்து ஒரு தர்பார் சேர்ல உட்காந்துருக்காரு. பார்த்தீங்கன்னா கூலிங் கிளாஸ் போட்டிருக்காரு, ஜீன்ஸ் ஷர்ட் போட்டிருக்காரு, அப்படி காலை மேலே தூக்கி போட்டு அட்டனை கால் போட்டு உட்காந்து அப்படி ஜம்முன்னு இருக்காரு. பிளாக் அண்ட் ஒயிட் மோடில் இருக்குது அந்த ஸ்டில்லு. அந்த டேக் போர்டு மட்டும் ஒரு எல்லோ கலரில் இருக்குது. செம்மையாக இருக்கார். செம்ம செம்ம யூத்தாக செம்ம ஸ்டைலாக வழக்கம் போலவே rajini வந்து சூப்பர். அப்படி ஒரு போஸ்டர் வெளியிட்டு இன்னைக்கு டுடே ஷூட்டிங் ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. டெக்னீஷியனாக அந்த போஸ்டரில் வந்து மியூசிக் aniruth, ஆக்ஷன் அன்பறிவு அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அந்த படத்தை தயாரிக்கிறாரு. இந்த படத்துக்காக lokesh kananagaraijக்கு ஐம்பது கோடி ரூபா சம்பளம் பேசியிருக்காங்க. அதில் அட்வான்ஸாக பாதி அமௌண்ட் வந்து அட்வான்ஸாக lokesh kananagarai வாங்கிட்டாரு. ஐம்பது கோடி சம்பளங்கிறது பெரிய பிரமிப்பாக இருக்குது. இவ்வளோ பெரிய சம்பளம் இவ்வளோ சீக்கிரம் எந்த இயக்குனரும் வாங்கினதில்ல. சரி, அது இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். ஆனால் வழக்கம் போல இந்த வயலன்ஸ் இல்லாமல் lokesh kananagarai இந்த படத்தை எடுத்தாருனாக்கா super star ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமா இருக்கும். என்ன செய்ய போகிறாரு, என்ன கதை அப்படிங்கிறதுலாம் தெரியல. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரு எல்லாமே பிரமாதமாக வந்திருக்கு. இல்லை யார் யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் இன்னும் பெருசாக சொல்லலைன்னா கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்ருதிஹாசனுடைய பிஆர் ரோட்டேருந்து ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி என்னன்னாக்கா, இந்த படத்துல கூலி படத்துல சுருதிஹாசன் நடிப்பது உறுதி அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஆக இந்த படத்துல வந்து சுருதிக்கு என்ன கேரக்டர், என்ன மாதிரியான ரோல்ல வரப்போறாங்க அப்படின்னு இதுவரையிலும் தெரியாட்டினா கூட இன்னொரு பக்கத்து வந்து ரஜினிகாந்தோட மகளா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் தெரியுது. இதுல என்ன கான்டெஸ்ட்னா, உலகநாயகன் கமல்ஹாசனுடைய மகள் சுருதிஹாசன் வந்து super star rajinikanth மகளா நடிக்க போறதுங்கிறது ஒரு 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 கான்ட்ராஸ்டான புது விஷயமா இருக்குது. super star rajinikanth, உலகநாயகன் கமல்ஹாசன் ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு படங்கள் வந்து சேர்ந்து நடித்த காலங்கள் உண்டு. அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அன்பாக வந்து பழகியிருக்காங்க. ரசிகர்கள் தான் வந்து போட்டா போட்டி இருக்குது தவிர அவங்களுக்குள்ள rajini டீம், கமல் டீம் ஒருபோதும் வந்து இந்த பொறாமை, சண்டை, சச்சரவு இதெல்லாம் வந்ததே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ரஜினியை வந்து நீங்கள் தனியாக நடிங்க, நம்ம ரெண்டு பேருக்கான மார்க்கெட் தனித்தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரஜினியை தனியாக நடிக்க வைக்க தூண்டுனதே கமல் தான். அதுக்கு பெரிய மனசு வேணும். அப்படி ரெண்டு பேரும் ஒரு அப்படி ரெண்டு பேரும் வந்து இணைபிரியாத நண்பர்களாக இருக்காங்க. அதான் உண்மை. ரெண்டு பேரும் வேற வேற துருவங்களாக இருக்காங்க, வேற வேற வசூல் இருக்காங்க, வேற வேற ஆடியன்ஸ் வச்சிருக்காங்க. ஆனால் நட்புன்னு வந்துட்டா நண்பேண்டா அப்படின்னு கை குலுக்கி தோள் மேலே தோள் போட்டுக்கிற ஆள் தான் ரஜினியும் கமலும். இப்போ இந்த உலகநாயகன் மகள் வந்து சூப்பர் ஸ்டார் மகளா வந்து நடிக்க போறதுங்கிறது ஒரு அருமையான விஷயமா பார்க்கப்படுது. இங்க சுருதிஹாசன் எப்படி வந்தாங்கனாக்கா, ஆக்சுவலா லோகேஷ் கனகராஜ் வந்து கமலோட ரசிகர், ரசிகர்கள் இல்லாம ஒரு தீவிர பக்தர்னே சொல்லலாம். அப்படி உள்ள ஆளு சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ண போறாரு. ஆனா இது சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கும் பிடிக்கிற மாதிரி தான் பண்ணுவாரு. அப்படி வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து இதற்கு முன் வந்து சுருதிஹாசனோட அப்படி ஷூட்டிங்ல நடக்க விக்ரம் ஷூட்டிங்ல வந்து சுருதிஹாசனோட பேசினது வச்சது அப்படிதான் பழக்கமாயிருக்கு. இடையில சில மாதங்களுக்கு முன்பு சுருதிஹாசன் வந்து ஒரு ஆல்பம் ஒன்று நடிச்சாங்க. இனிமேல் அப்படிங்கிற டைட்டில் அந்த ஆல்பம் கமல் பாட்டை எழுதியிருப்பாரு, அவரும் பாடியிருப்பாரு. அந்த ஆல்பத்தப்ப ஒரு கேரக்டர் நடிக்கணும், சுருதிஹாசனுடைய ஹஸ்பண்ட் மாதிரி நடிக்கணும் அப்படிங்கிறதப்ப லோகேஷ் கனகராஜ் தான் சாய்ஸாக இருந்தார். லோகேஷ் கனகராஜ் தான் அந்த படத்தில் சுருதிக்கு ஹஸ்பண்டாக காதலாம் நடித்தது லோகேஷ் கனகராஜ் தான். அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல பாண்டிங் வந்தது, ஒரு நல்ல புரிதல் ஏற்பட்டதுனால மைண்ட்லேயே வச்சுட்டு இருந்தார் லோகேஷ் கனகராஜ். இப்படி அந்த பழக்கத்தினால தான் இந்த படத்துக்குள்ள சுருதிஹாசன் வந்ததுக்கான காரணமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எது எப்படியோ இந்த படம் நல்ல விதமாக ஒரு டேக்கப் ஆகிருக்குது. ஹைதராபாத்தில் இன்னைக்கு ஷூட்டிங் தொடங்கியிருக்கு. ஒரு இருபது நாள் அல்லது இருபத்தஞ்சு நாள் அங்கே வந்து ஷூட்டிங் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை முடிச்சுட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்டு முடிஞ்சோடனே செகண்ட் ஷெட்யூல்டு வந்து இங்கே இவிபி பார்க்கில், சென்னை இவிபி பார்க்கில் வந்து ஷூட்டிங்ஸ் ரெண்டாவது கட்ட படப்பிடிப்பு நடக்க போகுது. அது பார்த்தீங்கன்னா மிக பிரமாண்டமான ஒரு செட்டு போட்டுட்ருக்காங்க. ஏற்கனவே விக்ரம் படத்தில், மாஸ்டர் படத்துலலாம் இந்த மேக்கிங் லெவல் மிரட்டி இருப்பார் லோகேஷ் கனகராஜ். அதை விட தாண்டி இன்னொரு லெவல் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு இந்த செகண்ட் ஷெட்யூலுக்காக போ பிரம்மாண்டமான செட்டு போட்டிருக்காங்க. அந்த செட்டில் வந்து அங்கேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் படப்பிடிப்பு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக கூலி நல்ல விதமாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்ருதிஹாசன் rajini மகளா நடிக்க போகிறாங்க. இன்னும் அடுத்தடுத்து கிளிம்ஸு வெளியிடுவாங்க. சிங்கிள் அடுத்தடுத்து சிங்கிள் வரும். பட்டையை கிளப்ப போகுது. வழக்கம் போலவே aniruthோட சாங்ஸு கேட்க ஆடியன்ஸு ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. ஏற்கனவே rajiniக்கு போ போட்டதெல்லாம் ஹிட்டு தான். அதே மாதிரி இந்த படத்துலையும் ஹிட்டு கொடுப்பாரு. ஃபைட்டு அன்பறிவு சொல்ல வேண்டியதில்லை, பிரம்மாண்டப்படுத்திடுவாங்க. ஆக ஒரு நல்ல டெக்னீஷியன், பெரிய தயாரிப்பு நிறுவனம் சன் பிக்சர்ஸ் காசை தண்ணியாக செலவழிக்க ரெடி ஆகிட்டாங்க. லோகேஷ் கனகராஜுக்கே ஐம்பது கோடி கொடுத்துருக்காங்கன்னா சொல்ல வேண்டும். ஆக இந்த படத்தோட பட்ஜெட்டு எனக்கு தெரிஞ்சு முந்நூறு கோடி இருக்கும் அப்படின்னு சொல்ற. rajini சம்பளம், இவர் சம்பளம், மற்ற டெக்னீஷியன் சம்பளம் எல்லாம் வந்து முந்நூறு கோடியை தாண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போக போக தான் இதோட உண்மை நில நிலவரம்லாம் தெரியும். என்ன மாதிரியான கதை, என்னெல்லாம் இந்த படத்துக்குள்ளே இருக்குது, எவ்வளோ செலவாகும், என்ன மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற தகவல் போக போக உங்களுக்கு அப்டேட்டில் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். thanjai amalan.